வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது மதிமயக்கு பொடி. இந்த முறையை எப்படி நம்ம செய்யறதுன்ற ஒரு வீடியோ தொகுப்பை தான் நம்ம பார்க்க போறோங்க. இந்த நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, மதிமயக்கு பொடி, சொக்கு பொடி, சொக்கு பொடி போட்டு மயக்கிட்டானால சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான முறையான பொடியை எப்படி நம்ம தயாரிக்கிறதுன்ற இந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோங்க. இது நாள் வரைக்கும் நான் உங்களுக்கு வெறும் சைவ முறையில வந்து செய்யக்கூடிய விஷயங்களை வந்து குறிப்பிட்டுக்கிட்டு வந்துட்டு இருப்பேன். ஆனா இப்போ வந்து நான் என்ன சொல்றேன்னா, கருமுறையில நம்ம செய்யக்கூடிய ஒரு சொக்கு பொடி முறையை தான் நம்ம பார்க்க போறோங்க. மதிமயக்கு பொடி, சொக்கு பொடி ஒண்ணுதான், மதிமயக்கு பொடியும் ஒண்ணுதாங்க. ரெண்டுமே வேற வேற பேர் சொல்லி கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. பெரும்பாலும் இந்த சைவ முறையை நம்ம பின்பற்றிட்டு வந்தா எந்த ஒரு தொந்தரவும் கிடையாதுங்க. ஆனா இந்த கருமுறையை நம்ம கையில் எடுத்துமானவே நம்மளுக்கு தொந்தரவான விஷயங்கள், ரொம்ப ஆபத்தான விஷயங்களா வந்து இருக்குங்க. இந்த முறையை வந்து நம்ம ரொம்ப கவனமா கையாளணும். இல்லாத பட்சத்துக்கு நம்மளே வந்து தூக்கி போட்டு போயிட ஒரு சூழல்களாகப்பட்டது இருக்குதுங்க. அதனால இந்த முறையை வந்து நீங்க கொஞ்சம் ரொம்ப கவனத்தோட பண்ணுங்க. யாருக்கு எவருக்குன்ற ஒரு பாரபட்சம் இல்லாத அளவுக்கு நீங்க பண்ண வேணாம், சரிங்களா? உங்களோட தேவைக்கு ஏற்ப மட்டும் நீங்க பண்ணிக்கங்க. ஏதோ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தொந்தரவு கொடுத்துட்டான், இடைஞ்சல் கொடுத்துட்டான், அவனை வந்து ஒரு வழியாக்கணுன்ற எண்ணங்கள்ல நீங்க ஒரு வைரியாக்கத்துல இந்த விஷயங்களை வந்து நீங்க பண்ணாதீங்க. வஞ்சனை விஷயங்கள் மூலியமா எதுவும் பண்ணாதீங்க. உங்களுக்கு நல்ல இவங்க வந்து தொந்தரவு பண்ணாம இருந்தா நல்ல ஒரு விஷயங்களா இருக்கும்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னாக்கா இவங்களுக்கு இந்த மாதிரி முறையில வந்து பயன்படுத்துங்க. இதை வந்து பொதுவா யாருக்காக நான் பயன்படுத்துறேன்னாக்க, இடம் தகராறு, வீட்டை வந்து பாகப்பிரிவினை விஷயங்கள்லாம் வந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்கள அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த சொக்கு பொடியை நீங்க பயன்படுத்தி நீங்க உங்களோட வசமாக்கிக்கிட்டு உங்களுக்கு வேணுமான விஷயங்களை சாதகப்படுத்திக்கலாம். உங்க பக்கம் ஏதோ வேலை செய்யற இடங்கள்ல இருந்தாலும், மேனேஜரா இருந்தாலும், அல்ல ஒரு உங்களுக்கு பெரிய மேலதிகாரி சூப்பர்வைசரா இருந்தாலும் அவங்களுக்கு தெரியாத வண்ணம் இந்த சொக்கு பொடி கொஞ்சம் போல இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில் இருக்கிறத பொடியா வந்து நீங்க எடுத்து வச்சு கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் போல அதை எடுத்து சும்மா ஒரு ஒரு சிட்டிகை எடுத்து அவங்க மேல சும்மா லைட்டா நீங்க தூவி விட்டா போதும் தலையில. உங்களோட சொல் பிரகாரம் நீங்க அவங்ககிட்ட போயிட்டு வான்னு சொல்லி கூப்பிட்டா வருவாங்க, உக்காருனா உக்காருவாங்க, உங்களுக்கு சாதகமா வந்து பேசுன்னு சொன்னா பேசுவாங்க. அந்த மாதிரி முறைகள்லாம் இருக்குதுங்க. அதனால உங்களுக்கு தேவையானதுக்கு மட்டும் இதை பயன்படுத்திங்க. இதை வந்து பெண்களை வந்து ரொம்ப ஒரு துஷ்பிரயோகம் விஷயங்களுக்கு வந்து நீங்க ஆளாக்கிட வேண்டாம். எந்த ஒரு பெண்களுக்கு பயன்படுத்தினாலும் ஆசை கொண்டு நீங்க பயன்படுத்தணும் செய்யணும்னு நினைச்சாலும் இந்த காரியங்கள் அப்படியே நடக்கும். ஆனா அந்த மாதிரி துஷ்பிரயோகம் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு என்னோட கருத்து. இதை மேற்கொண்டு நீங்க பண்ணீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான தண்டனைகள் உங்களுக்கே வந்து கிடைக்கும். சித்தர்களை தான் சொல்லியிருக்காங்க.
அது வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? அதான் நீங்க என்ன ஒரு காரியங்கள் வந்து செய்றீங்களோ அதோட பிரதிபலிப்பு தான் உங்களுக்கு பிற்காலத்துல கிடைக்கும். அதனால வேண்டி இதை நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியது உங்களோட பொறுப்பு. சொல்ல வேண்டிய பொறுப்பு நம்மளோடது, அதை பார்த்து கவனமாக எடுத்து செய்ய வேண்டியது அது உங்களோட பொறுப்பு, அது உங்களோட சேர்ந்தது. அது பாவ புண்ணிய கர்மாக்கள்லாம் உங்களே சேரும், நம்மளே சேராது. இந்த மாதிரி முறைகளாகப்பட்டது இருக்குன்னு சொல்லிட்டுன்னு நாங்கள் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த சொக்கு பொடி, மதிமயக்கு பொடியெல்லாம் வந்து லட்சக்கணக்கில் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? நம்மகிட்ட வந்து வேகம் பேசியிருக்காங்க. நம்ம அந்த அளவுக்குலாம் ஆகாதுங்க. நம்மகிட்ட வர ஆட்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்குறதுக்காக இந்த மாதிரி முறைகள் வச்சுருக்கோம். பணம் நாம் பணமாகப்பட்டது எல்லாத்துக்குமே ஆசையாகப்பட்டது இருக்கதா செய்யும். எனக்குமே பணமாகப்பட்டது ஆசை இருக்கதா செய்யும். நானும் வந்து உத்தமன்னு சொல்லி நான் விரும்பலை. சரியா? அதனால அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம தெய்வத்துக்கு உத்தரவு கேட்டோம்னா தெய்வம் உத்தரவு கொடுக்கணும் இல்லையா? உத்தரவு கொடுக்காத பட்சத்துக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? அதான் அம்மன் உத்தரவு கொடுக்கல, அதனால நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கல. இதே தெய்வத்துக்கு நம்ம உத்தரவு கேட்டு நம்ம பண்ணி உத்தரவு வந்துருந்துச்சுனாக்க கண்டிப்பாக நம்மளும் கொடுத்துருப்போம். சரியா? அந்த மாதிரி விஷயங்களாகப்பட்டது இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு கையாளுங்க. அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். இந்த மதிமயக்கு பொடி அரைக்கிறதுக்கு ஒரு 6 வகையான, அதாவது 4 வகைகள் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு 2 வகை வந்து ஆட் ஆகியிருக்கு. அந்த வகையிலும் ஒரு சிறப்பான வகைகளாக தான் இருக்கு. அதனால 4 பொருட்கள் இது இப்போ 6 பொருளாக வந்து கன்வெர்ட் ஆகியிருக்குதுங்க. சரியா? அதனால அந்த பொருளையும் நீங்கள் சேகரித்து வைக்கக்கூடியது ஒரு நிர்பந்தத்தில் நம்ம இருக்கோம். சரியா? இதுக்கான பொருட்கள் என்னென்னாக்க, அதாவது மயிர் சிகை பூண்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. மயிர் சிகை பூண்டு அதாவது நரம்பு மாதிரி கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி. அந்த மயிர் சிகை பூண்டு வந்து பார்த்து எடுத்து வச்சுங்க. இது வந்து வேர் பகுதியில் தேவை கிடையாதுங்க நம்மளுக்கு. இதோட சமூலம் மட்டும் போதும், இலை மட்டும் போதுங்க. இதை எடுத்துட்டு வந்து காய வச்சு இதை வந்து பொடியாக்கிக்கலாம் நீங்கள். அதுக்கடுத்து பேய் தும்பட்டி காய். பேய் தும்பட்டி காய்னா காய் தேவை கிடையாதுங்க நம்மளுக்கு. அதோட இலை சமூலம் மட்டும் நம்மளுக்கு போதும். சரிங்களா? அதை வந்து தனியாக எடுத்து நீங்கள் அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை ஒன்றா நீங்கள் போட்டு சேகரித்து வச்சுக்க கூடாதுங்க. அந்தந்த பொருட்களுக்கு தனித்தனியாக டப்பி போட்டு டப்பா போட்டு தனித்தனியாக சேகரித்து வைங்க பொடிகளை. சரியா? ஏன்னா எந்த பொடி கூட எது சேர்த்தா என்ன காரியங்கள் நடக்குன்ற ஒரு முறைகளாகப்பட்டது வரையறையாகப்பட்டது இருக்குங்க. அதன் பிரகாரம் நம்ம வந்து செயல்படணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஒரு கஷ்ட சூழல் ஆகி போயிடும். அந்த காரணத்தினால ஒரு சில டைம்ல வேலையை வந்து நடக்காம போயிடுங்க. அவங்களுக்கு வேற விதமான ஒரு உபாதைகளாகப்பட்டது ஏற்பட்டுரும். அந்த காரணத்தினால இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை தனித்தனியாக நீங்கள் சேகரித்து வச்சுக்கோங்க. என்னன்னா மயில் செய்கை, அதாவது மயில் செய்கை பூண்டு, தும்பட்டிக்காய் இலை, இலை சமூலம் மட்டும் போதும். இது வந்து இரண்டு வந்து மூலிகைங்க. அதுக்கு அடுத்து வந்து அண்டங்காக்கை தலை இருக்கு இல்லையா, அண்டங்காக்கை தலையை மட்டும் இங்கே நான் கீழே இறந்து கிடைச்சா தலையை மட்டும் எடுத்து காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு அது பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து சுழல் வண்டு, தண்ணி மேலே அப்படியே வட்டடிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க சுழல் வண்டு, அதையும் எடுத்து காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பச்சோந்தி இருக்குல்ல, மரத்துல வந்து இப்போ ஒரு மண்ணில் இருந்துச்சுன்னா மண்ணோட நிறமே ஆகி போயிடும், அல்லது ஒரு செடியில போகாத செடியோட நிறமே ஆகி போயிடும், அல்லது ஒரு பொருளில் போகாத அந்த பொருளோட நிறமே ஆகி போயிடும் இல்லையா? அது போல அந்த பச்சோந்தியோட தலையை வந்து எடுத்து காய வச்சுக்கிங்க. காய வச்சு பொடியாக்கிங்க. அதுக்கடுத்து 6 புள்ளி வண்டு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, 6 புள்ளி வண்டு தோட்டக்காட்டில வந்து கிடைக்கும். சரிங்களா? அந்த 6 புள்ளி வண்டை நீங்கள் பிடிச்சி நிறையா வந்து சேகரித்து வச்சுக்கோங்க. சேகரித்து வச்சுக்கிட்டு இதையும் வந்து காய வச்சு பொடியாக்கி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக வந்து போட்டு சேகரித்து வைங்க. எல்லா பொருளையும் ஒன்று சேர்த்துடாதீங்க. இப்போ மதிமயக்கு பொடின்னு மட்டும் இல்லாமல் இதே முறையில் இடுமருந்து கருமுறையை வந்து பயன்படுத்தக்கூடிய இடுமருந்து விஷயங்கள் இது மூலியமாக வந்து செய்யலாம். வரக்கூடிய காலங்களில் அதையும் வந்து பதிவிடுவோம். சரிங்களா? இந்த பொருட்களை வந்து நீங்கள் சேகரித்து வச்சுக்கோங்க. சேகரித்து வச்சுக்கிட்டு இந்த பொருளெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு நேர காலங்கள் இருக்குது இல்லையா? அந்த நேர காலங்கள் எந்த ஒரு டைம்ல நம்ம எடுக்கணும்னாக்க சித்த யோகம், அமிர்த யோகம், மரண யோகம்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. அந்த சித்த யோகம், அமிர்த யோகம், மரண யோகத்துல நீங்க எந்த டைம்ல போயிட்டு இது எடுக்கணும்னா சித்த யோகம் கேலண்டர்ல பார்த்தா தெரியும். வளர்பிறையில வரக்கூடிய சித்த யோக டைம்ல மட்டும் இந்த பொருட்களை வந்து கொஞ்சம் சேகரித்து எடுத்து வச்சுக்க பாருங்க. சரிங்களா? நீங்க சேகரிக்கக்கூடியதே வந்து சித்த யோக நேரத்துல தான் நீங்க சேகரிக்கணுங்க. சரியா? சேகரிச்சு இது ஒவ்வொரு பொருளையும் ஒரே நாள்ல வந்து எல்லா பொருளையும் கிடைச்சிடாது. ஒவ்வொரு பொருளும் தேடி அலையணும். அதாவது சித்த யோக டைம் நாள் வரும்போது மட்டும் இந்த பொருட்களை வந்து தேடிப்பாங்க. தேடி போட்டுச்சு அது சேகரித்து எடுத்து வந்து வச்சுக்கோங்க. சேகரித்து எடுத்து வந்து வச்சுக்கிட்டு நீங்க செய்யக்கூடியது என்ன, சித்த யோகத்துல நீங்க இந்த இது எல்லாத்தையும் எடுத்து வந்து சேகரித்து வச்சுக்கிட்டு சித்த யோகத்துல தான் இதை வந்து நீங்க பொடியாக்கணுங்க. நல்லா பவுடர் போட்டு நல்லா பொடியாக்கணும். இது வந்து பொடியாக்கக்கூடிய இடம் எந்த இடம்னாக்க சிவன் கோயில் இருக்கு இல்லையா, சிவன் கோயிலோட வடக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து நாம சிவன் கோயில் உள்ள போய் வடக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து தான் நம்ம இந்த பொடியை வந்து அரைக்கணும். பொடியை அரைக்கக்கூடிய நேரத்துல ஒரு மந்திரத்தை நம்ம ஜெபிக்கணுங்க. சரிங்களா? அதுக்கு உண்டான மந்திரம் என்னன்னாக்கா,
மந்திரம்: ஓம் மோகி மோகி சர்வ மோகி சகலரும் உன்வசம் ஆனாற்போல் சகலரும் என்னைக் கண்டு என் பின்னால் வரவே சிவா.
அதாவது நீங்க ஒரு 108ல இருந்து ஒரு 1008 உருக்கள் நீங்க போட்டு மந்திரம் ஜபிச்சாலே போதும். கோயில்ல இருந்து ரொம்ப கூட்டமா இருப்பாங்க, செய்வாங்க. என்ன செய்யறதுன்னு ஒரு சந்தேகங்களாகப்பட்டது உங்களுக்கு இருக்கும். என்ன பண்றீங்கன்னாக்கா கொஞ்சம் சின்னதா உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப மட்டும், இப்போ ஒரு கேஸ் வந்திருக்கு, ஒரு ஆளுக்கு நீங்க வந்து பயன்படுத்தணும். மாந்திரிகள் வந்தா ஒரு 2-3 பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லி செய்வீங்க. அல்லது உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய செய்வீங்கன்னாக்கா ஒரு சின்னதாக ஒரு உரல் வாங்கிக்கிங்க. உரல் வாங்கிக்கிட்டு இந்த டப்பில கொஞ்சமா, அதாவது இதை வந்து எண்ணிக்கையாகப்பட்டது நமக்கு ரொம்ப முக்கியங்க.
சரிங்களா? இந்த ஒரு பொடியிலேருந்து ஒரு 5 கிராம் எடுக்கிறீங்கனாக்கா அடுத்த பொடியிலேருந்து 5 கிராம் தான் எடுக்கணும். இப்போ நான் சொன்ன பொடியெல்லாம் மதிமயக்கு பொடிக்கு மட்டும்தான். வசிய இடுமருந்துக்கு வேற ஒரு முறையாகப்பட்டது இருக்கு, அதை பிரகாரம் சொல்றேன். அதை நீங்க எடுத்து வசிய மருந்தாக செஞ்சு பயன்படுத்தணுங்க. இதை வந்து வசிய மருந்தை கொடுத்தீங்கன்னாக்கா ஆள் காலி ஆயிடுவாங்க. சரிங்களா? அது வந்து பாஷான முறை, அதாவது பேய் தும்மட்டிக்கெல்லாம் வந்து கொஞ்சம் விஷத்தன்மை வாய்ந்ததுங்க. கூடாது, இதெல்லாம் உள்ளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, மேலுக்கு மட்டும்தான் நீங்க தூவி விடணும். சரியா? அந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் அளவு எடை பிரகாரம் வந்து எடுத்துக்கிட்டு சின்னதாக ஒரு உரல் வந்து தயார்படுத்திக்கிங்க. ஒரு டப்பிலே இதெல்லாம் ஒரு 5 கிராம் 10 10 கிராம் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கிட்டு சிவன் கோயிலில் போயிட்டு வடக்கு திசை நோக்கி உட்கார்ந்து கொஞ்சம் போல் நீங்கள் கொஞ்சம் துண்டு கிண்டு வச்சு மறைச்சிக்கிட்டு கூட மெதுவாக அப்படியே அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு அப்படியே அரைச்சிக்கலாம். சரியா? நல்லா காஞ்சி காஞ்சி போயிட்டு இருக்கும் இல்லையா? காஞ்சி போயிட்டு இருக்கிற காரணத்தினால ஏற்கனவே நீங்கள் அரைச்சி பொடி பண்ணி வச்சிருக்கீங்க. சித்த யோகத்தை அன்னைக்கு தேடி எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அன்னைக்கே நீங்கள் சித்த யோகம் திருப்பி எப்போ வருதோ அப்போ பார்த்து இதெல்லாம் வந்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. போயிட்டு கலக்கிறதுக்கு மட்டும் எப்போ நீ எந்த டைமில் கலக்கணும்னா சித்த யோக டைமில் சிவன் கோயிலோட வடக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து மட்டும் நீங்கள் இதை வந்து அந்த மந்திரம் ஜபிச்சு நீங்கள் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு இது வந்து பிரயோகப்படுத்துறது என்னைக்கே சொல்லிருக்கும் பாருங்க. சித்த யோகத்தை அன்னைக்கு நீங்கள் எடுத்துட்டு வரீங்க, சித்த யோகத்தை அன்னைக்கு பொடி பண்ணுறீங்க, சித்த யோகத்தை அன்னைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சிவன் கோயிலில் வச்சு இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. இந்த பொடியை இந்த ஆறு பொடிகளையும் வந்து மயிர் சிகை பூண்டு, சுழல் வண்டு, ஆறு புள்ளி வண்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொடியாக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கோயிலில் வச்சு கலக்குறீங்க. கலக்கிட்டு இதை வந்து பிரயோகப்படுத்தக்கூடிய நாள் என்னைக்குனாக்க நீங்கள் இதெல்லாம் எடுத்து இந்த மந்திரத்தை ஜபிச்சு சித்தி பண்ணக்கூடிய நாள் சித்த யோகம். இதை பயன்படுத்தக்கூடிய நாள் வந்து என்ன? மரண யோகம். மரண யோகத்தன்னைக்கு யாருக்கு நீங்கள் பயன்படுத்தணுமோ அவங்க அதை எடுத்துட்டு போயிட்டு அவங்க அன்னைக்கு தூவி விடணும். சித்த யோகத்தையும் பார்க்கணும், மரண யோகத்தையும் பார்க்கணும். செயல்படுத்தக்கூடிய நாள் மரண யோகம். அந்த மரண யோகத்தை நீங்கள் எடுத்துட்டு போயிட்டு நீங்கள் இந்த பொடியாகப்படுறது நீங்கள் மேலே தூங்குனீங்கனாக்க உங்களுக்கு அடி பணிஞ்சிருவாங்க இவங்க. சரியா? இவங்க நீங்கள் வானாலும் வருவாங்க, உட்காருவாங்க, நில்லுனாலும் நிற்பாங்க. நீங்கள் என்ன வேறு விஷயங்கள் வந்து சொல்றீங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்யறதுக்கு இவங்க தயாராக இருப்பாங்க. ஒரு மதி மயக்கத்திலேயே இருப்பாங்க. சரிங்களா? அதான் அதாவது நம்ம ஆங்கிலத்தில் வந்து சொல்லுவாங்க, டாக்டருங்கெல்லாம் வந்து மனோதத்துவ டாக்டர்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நம்மளே கூட வந்து அப்படின்னு ஆழ்நிலை தூக்கத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு கேட்க நம்ம எல்லா பதிலும் சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு நிலையாகப்பட்டது இந்த பொடியாகப்பட்டது நம்மளுக்கு ஏற்படுத்துங்க. நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய பொடியாகப்பட்டது ஏற்படுத்துங்க. இது ரொம்ப அந்த பொருளாகப்பட்டது ரொம்ப சக்தி வாய்ந்த பொருட்களுங்க. எல்லாம் வந்து கருமுறை தான். ஒரு உயிரினத்தை அழிச்சு நம்ம செய்யக்கூடிய கருமுறை பொடிகள் இதெல்லாம். சரிங்களா? அதனால இந்த முறையாகப்பட்டது ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? நம்ம இதை தயாரிக்கக்கூடிய நேரங்கள் சித்த யோகம், பயன்படுத்தக்கூடிய காலங்கள் மரண யோகமாக இருக்கணும். சரிங்களா? அதனால இந்த முறைகளாகப்பட்டது இருக்குங்க. அடுத்து வரக்கூடிய பதிவில் நம்ம உள்ளீடு மருந்து எப்படி செய்யலாம் அந்த கருமுறையை வைத்துன்றதை பதிவிடுறேன். அதையும் வந்து பாருங்க.
இப்போ வந்து இவங்க உங்களுக்கு வந்து அடிப்பணிஞ்சிருக்காங்க, உங்களோட சொல் பேச்சை வந்து கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரங்களில் இவங்களோட மயக்கத்தை எப்படி தெளிய வைக்கலான்ற ஒரு எண்ணங்களாகப்படும் தோணும் இல்லையா? ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் போல தண்ணி இவங்க மேலே தெளிச்சிங்கனாக்கா இவங்களுக்கு ஏற்பட்டுறது மதிமயக்கமாகப்பட்டது விலகி போயிடும். திருப்பி அவங்களோட நார்மல் கண்டிஷனுக்கு வந்துடுவாங்க. இதுதான் இந்த விஷயமாகப்பட்டது. நம்ம எப்பெல்லாம் நம்மளுக்கு இவங்க வந்து நம்மளுக்கு சாதகமாக ஆகணும்னு உங்க மேலே வந்து நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் கேட்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ, அந்த கேட்கணுன்ற நினைக்கக்கூடிய நேரத்துல எல்லாம் இந்த விஷயங்கள் இந்த பொடியை நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் அது மரண யோகம் வரக்கூடிய நேரமாக தான் இருக்கணும், சரிங்களா? அதனால இந்த சுப முகூர்த்தங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுப முகூர்த்தங்கள் சித்த யோகமும் சுப முகூர்த்தமும் வந்து சேர்ந்து தான் வரும். அந்த சுப முகூர்த்தம் இருக்கக்கூடிய காலமும் சித்த யோகமும் ஒன்று தான். ஆனால் அந்த அந்த டைமை வந்து பயன்படுத்திக்கிங்க. இவங்களுக்கு இவங்க மேலே வந்து நம்ம செயல்படுறதுக்கு போடக்கூடிய நேரம் மரண யோகமாக இருக்கணும். மரண யோகத்தில் அவங்க மேலே நீங்கள் பொடி தூங்கினீங்கனாக்க உங்களுக்கு இவங்க வசமாயிடுவாங்க. அந்த மாதிரி முறைகளாகப்பட்டது தான் இந்த ஏட்டில் வந்து பதிவிட்டிருக்காங்க, சரியா? ஆனால் அந்த முறையை வந்து எடுத்து நீங்கள் கவனத்தோட செயல்படுத்துங்க, தவறான நோக்கத்துக்கு பயன்படுத்த போகாதீங்க, சரியா? அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்தாலுமே பிற்காலத்தில் ஒரு உங்களுக்கு கஷ்டமான சூழல்களையும் பின் விளைவுகளையும் ஏற்படுத்திடும் இந்த பாவ புண்ணிய கர்மாக்கள். அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அப்ப மட்டும் இந்த முறையாகப்பட்டதை எடுத்து பயன்படுத்திக்கங்க, சரிங்களா? அதனால இந்த மாதிரி பொடியெல்லாம் வாங்குறதெல்லாம் போனீங்கன்னாக்கா மாந்திரிகளை வந்து யானை விலை வச்சு விற்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவங்களும் இந்த மாதிரி பொருட்களை போட்டு தான் செய்வாங்க, பண்ணுவாங்க. ஆனால் நீங்களும் தேடி பிடிச்சி எடுத்து இதுக்குண்டான விஷயங்களாகப்பட்டது இருக்குதுங்க, சரிங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி விஷயங்களை தான் வந்து பயன்படுத்துவாங்க. அதனால் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி யார்கிட்ட போயிட்டு ஏமாறாத அளவுக்கு உங்களுக்கான சந்தோஷமான வாழ்க்கையை இது மூலியமாக அமைச்சிக்குங்க. ரொம்ப நல்ல ஒரு கை கண்ட பலன் தரக்கூடிய முறையாகப்பட்டது பழைய காலத்து ஏட்டு முறை இது. இதை தாராளமாக பயன்படுத்துங்க, சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.